அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். நிறைய நாட்களுக்கு பிறகு ஒரு வீடியோ போயிட வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னா, ரொம்ப பேர் என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணியிருப்பீங்க. வாட்ஸ்அப்பில் பதில் வராமல் இருந்திருக்கும் லாஸ்ட் ஒரு அஞ்சு நாளாக. அது காரணம் என்னென்னா, என்னை சுற்றி மிகப்பெரிய ஒரு சதி வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் முதல்ல நடந்த சதி என்னென்னா, இப்போ ஒரு ஆடியோ வருது கேளுங்களேன். அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா எவ்வளோ எந்த அளவுக்கு சதி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஏர்டெல்லிற்கு வரவேற்கிறோம். ஸ்பாம் புரொடெக்ஷன் இப்போது ஏர்டெல்லில் லைவாக உள்ளது. ப்ரீபெய்ட் தொடர்பான கேள்விகளுக்கு ஒன்றை அழுத்தவும். புதிய சேவைகளை இடம் பேச ஒன்பதை அழுத்தவும். உங்களது அழைப்பு எங்களது வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரிக்கப்படுகிறது. எனவே தயவு செய்து காத்திருக்கவும். உங்களது இந்த அழைப்பு சேவை மைய மதிப்பீட்டிற்கு பதிவு செய்யப்படலாம்.
Good morning, sir. Welcome to Airtel. My name is Manimekalai. How may I assist you, sir?
Yeah, this is Murali Mohan from Hosur. Can you speak in Tamil? It is good language.
Okay. Tamil, Tamil, Tamil.
Ah okay ma'am, இந்த நேற்று என்னோடய நம்பர் பிளாக் பண்ணியிருக்காங்க, இன்கமிங் வரல.
Sir, என்ன? Okay sir. Okay sir.
Reason என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
Okay sir, உங்களோட நேம் சார்?
முரளி மோகன்.
சார், இந்த நம்பர் யாரோட நேமில் இருக்குது சார்?
இந்த நம்பர் இல்லை மேடம், இன்னொரு நம்பர் நான் சொல்கிறது.
ஓகே சார். சார், நம்பர் சொல்லுங்கள் sir.
Seven four
Seven four
one eight one
one eight one
double eight triple eight.
double eight triple eight. Okay sir. Name sir?
Murali மோகன்.
Okay, one second sir. Okay sir. Number வந்து பிளாக் பண்ணியிருக்கீங்களா சார்?
இல்லையேம்மா,
உங்களுக்கு வந்துட்டு கால்ஸ் மட்டும் ரிசீவ் ஆக மாட்டேங்குதா சார்?
கால் இன்கமிங் வரல.
Okay sir. Ma'am, outgoing outgoing போதா சார்?
இல்லைங்களே, அவுட் கோயிங் போகல, இன்கமிங் வரல.
ஓகே சார். அது மட்டும் தான் ப்ராப்ளமா சார், இல்லை எஸ்எம்எஸ் வர்றது எல்லாமே?
எஸ்எம்எஸ் எல்லாம் அங்கே கவனிக்கல மேடம். இது வந்து ட்ரஸ்ட்டு, ட்ரஸ்ட்டில் இருக்க ஃபோனு.
Okay sir. Okay sir.
நான் ட்ரஸ்ட்டோட சிஇஓ பேசிகிட்டு இருக்கேன். என் பேரில் தான் ஃபோன் நம்பர் இருக்குது.
Okay sir.
காலையிலேருந்து கஸ்டமர் கேர் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணோம்.
Okay sir.
Phone பண்ணி இன்ஃபார்ம் பண்ணோம்.
Okay sir.
Response சரியாக இல்லை, அதனால தான் மறுபடியும் கால் பண்ணியிருக்கோம்.
Okay ஓகே சார், நான் வந்துட்டு என்னென்னு பா பார்க்குறேன் சார்.
ம் ம்
ஒன் செகண்ட் சார். உங்கள் காலை ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஹோல்டில் வைக்கலாமா சார்?
வைங்க.
Sir handset வந்துட்டு நீங்கள் பார் சார் ஹேண்ட்செட் பார் பண்ணியிருக்கீங்களா சார்? நீங்கள் ஏதாச்சும்
ஆ
ஹேண்ட்செட் பார் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா?
ஹேண்ட்செட்டு ஹலோ
சார், நீங்கள் கால் பண்ணி ஏதாச்சும் பிளாக் பண்ண சொல்லியிருந்தீங்களா சார்?
இல்லையே madam.
Okay sir, thank you sir. Sir once ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் சார்.
ம் மேடம் இதை யூஸ் பண்ணலாமா?
சார் சார் இங்கே பார்த்தோம் சார்.
ம்
இங்கே வந்துட்டு கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லை சார்.
ம்
நீங்கள் வந்துட்டு ஏர்டெல் ஸ்டோரை வந்துட்டு விசிட் பண்ணுங்கள் சார். அங்கே எல்லா டீ எல்லாமே ஆ okay sir.
ஏர்டெல் ஸ்டோரில் தான் உக்காந்துருக்கேன் மேடம். அவங்க தான் உங்களுக்கு கால் பண்ண சொன்னாங்க, கால் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
ம் காலையிலேருந்து இப்படி தான் மேடம் விளையாடிட்டு இருக்கீங்க. அங்கே போக சொன்னால் இங்கே வர்றது, இங்கே போனால் அங்கே போகிறது.
Sorry sir.
ம்
சார் என் சைடில் இருந்துட்டு எதுவும் ஆப்ஷன் காட்டல சார். நீங்கள் வந்துட்டு பிளாக் பண்ணியிருக்கீங்கன்ற மாதிரி மட்டும்தான் சார் காட்டுது, வேறு எதுவும் காட்டல sir.
So what to two? அப்போ விட்டுற வேண்டியதான், சிம்மை விட்டுறலாமா? என்ன தான் சொல்ல வரீங்க? முடிவு என்ன? ஏர்டெல் ஸ்டோரும் பார்த்தாச்சு, உங்களுக்கும் கால் பண்ணியாச்சு, அப்போ என்ன பண்ணுறது
சார் நாங்கள் வந்துட்டு எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கால் வரலன்னு சொல்லிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கொடுக்குறோம் சார். சார்
சொல்லுங்கள்.
நாங்கள் எங்கள் சைட்லேருந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கொடுக்குறோம் சார்.
ஓகே,
ஆ ஆகுதான்னு பாருங்கள் சார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ இன்கமிங் வருதுன்னு பார்த்தீங்களா அந்த நம்பருக்கு?
இல்லை sir.
Me maximum seven hundred to eight hundred, minimum hundred calls. புரிஞ்சுதா? Maximum seven hundred calls, minimum hundred calls வருது ஒரு நாளைக்கு. செக் பண்ணி பாருங்கள்.
Okay
நீங்கள் கால் பண்ணீங்க, நமக்கு எந்த ஆப்ஷன் இல்லை, நான் எஸ்கேப் தான் பண்ணணும்.
நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி எனக்கு இன்னைக்கு இன்கமிங் தேவையில்லாமல் இன்கமிங் கட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? நான் கா நான் கால் பண்ணல, நான் பிளாக் பண்ண சொல்லலை, யாரோ பிளாக் பண்ண சொன்னாங்க.
sorry sir. Sorry
அந்த யாரோ யார்? எக்ஸ் person யார்?
sorry sorry sir எங்கள் side
அப்போ நான் ஒரு number சொல்கிறேன், பிளாக் பண்ணி கொடுங்களேன். நான் புது புதுசாக ஒரு நம்பர் சொல்கிறேன், பிளாக் பண்ணி கொடுங்களேன்.
sorry sir சாரி சார்.
ஆ
இங்கே இங்கே எதுவும் பண்ணுற ஆப்ஷன் இல்லை சார்.
சரி, வேறு எங்கே போட்டுவோம்? ஏ வேறு ஏதாவது கம்பெனிக்கு போட்டுமா? வோடஃபோன் போட்டுமா? ரிலையன்ஸ் போட்டுமா? அங்கே எதுவும் பண்ணுற ஆப்ஷன் இல்லைன்னா அப்போ நான் எங்கே போகணும் அடுத்தது? என்னோடய கேள்வி அதுதான்.
சார் எங்கள் சைடு எதுவும் பண்ண முடியாது சார். இது வந்து கால் பார் பண்ணியிருக்காங்க ஏர்டெல்.
இன்னும் பண்ண முடியாதுன்னா ரீசன் நான் தான் கேட்குறேன். எதுவுமே பண்ண முடியாதுன்னா நான் பண்ண வேண்டியது என்ன மேடம்? அதுதான் கேட்குறேன். அடுத்தது
ஓகே
விட்டுலான்றீங்களா?
சார், நான் வந்துட்டு சூப்பர்வைசருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் சார்.
எனக்கு
நீங்கள் பேசிக்கோங்க சார்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
Okay sir.
Hello,
hello, கேட்குதா?
கேட்க சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சார். உங்கள் கால் வந்து சூப்பர்வைசர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. என் பேர் தோஃபிக், சொல்லுங்கள்.
என்னோடய நம்பர் இன்கமிங் வரல, ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் கால் பண்ணியிருக்கேன்.
எந்த நம்பர் சொல்லுங்கள் sir?
Seven four
Seven four
one eight one
okay
double eight
double eight
triple eight
triple eight.
double eight triple eight five eight.
இப்போ நம்ம இந்த நம்பர் வந்து ஹேண்ட்செட் பார்னு பண்ணியிருக்காங்க சார். இது வந்து ஆக்சுவலி வந்து என்னென்னா ரீசன்ஸ் எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் பண்ணியிருக்காங்களே.
ம் ரீசன் அது என்ன பண்ணணும் நான் இப்போ?
நீங்கள் ஏதாச்சும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணீங்களா, இந்த மாதிரி ஹேண்ட்செட் லாஸ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி லாஸ் ஆயிடுச்சு, ஏதாச்சும் ப்ளாக் பண்ணணும் ஏதாச்சும் பண்ணீங்களா, இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
எதுவுமே இல்லையே.
இது வந்து ஏர்டெல் ஸ்டோரில் தான் சார் இது பண்ணுற மாதிரி ஆப்ஷன் காட்டுது. ஏன்னா வந்து இது ஃப்ராட் எஸ்எம்எஸ்லாம் உங்களுக்கு ஏதாவது sim change change sim change ஏதாவது சேஞ்ச் பண்ணீங்களா?
ஸ்டோரில் தான் உக்காந்துருக்கேன்.
அவங்ககிட்ட எனக்கு கொடுங்க ஃபோனு.
ஹலோ
மேம், எனக்கு சைட்லேருந்து ஆப்ஷன்ஸ் காட்டல. இது என்ன காட்டுதுன்னா fraud SIM change complaint received from customer அந்த மாதிரி ஆப்ஷன் காட்டுது.
சார், அதுதான் சார் அவங்க கேட்குறாங்க.
Redirect to the customer Airtel store.
இல்லை இல்லை, கஸ்டமர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நாங்கள் கால் பண்ணி நம்ப ஆன்சர்ட் பார்டுன்னு தான் எங்களுக்கு சிஸ்டமில் ஷோ ஆகுது. கஸ்டமர் என்ன கேட்குறாங்க, ஆன்சர்ட் பார்னா நாங்கள் கால் பண்ணி பார் பண்ணால் தானே பார் ஆகணும், ஆட்டோமேட்டிக்காக எப்படி பார் ஆயிருக்கு, யார் பார் பண்ணியிருக்காங்கன்னு கேட்குறாங்க.
ம் எனக்கு ஆமாம்,
ஸோ கஸ்டமர் கேரில் தானே பார் பண்ணியிருக்காங்க.
அத்தன்டிகேட் ப
ஸோ எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க, பார் பண்ணியிருக்காங்கன்னு உங்களால் செக் பண்ண முடியாதுங்களா?
ஆ அது செக் பண்ண முடியாது நம்ம சைட்லேருந்து.
எப்போ பார் ஆயிருக்குன்னு செக் பண்ண சொல்ல முடியுமா?
ஓகே, ம் பண்ண செக் பண்ணிக்கிறேன்.
ஆ செக் பண்ணுங்கள்.
இல்லை மேம், எப்போ உங்கள் உங்கள் லாஸ்ட்டாக வந்து ஜான்வரி இருபத்தஞ்சுக்கு தான் கால் பண்ணியிருக்கீங்க, நெட்ஒர்க் இஷ்யூ. அதுக்கப்புறம் எதுவுமே கால் இல்லை உங்களுக்கு.
இல்லை சார், ஆக்சுவலாக இந்த நம்பர்லேருந்து கால் பண்ணி பார் பண்ணலங்க.
மேம், எந்த நம்பருக்கு கால் பண்ணி பார் பண்ணால் கூட பர்டிகுலர் நம்பர், இப்போ வந்து ப்ராப்ளம் எந்த நம்பரில் இருக்கோ அந்த நம்பரில் தான் இது பண்ணுவாங்க, மென்ஷன் பண்ணுவாங்க.
ம் ஓகே.
புரியுதா? ஆனாலும் கால் ஹிஸ்ட்ரி எதுவுமே இல்லை. உங்கள் கால் பண்ணுற மாதிரி
கஸ்டமர் காலே பண்ணாமல் எப்படி சார் பார் ஆகும் அது?
பார் ம்
ஆக்சுவலாக ஸ்டோர் டீமுக்கு அது பார் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. கஸ்டமர் கேரில் மட்டும்தான் அந்த ஆப்ஷன் இருக்குது.
அதான் மேம், நம்ம சைடு காலே வராமல் பார் பண்ண மாட்டாங்களே.
ம்
கால் ஹிஸ்ட்ரியே காட்டல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
சார், அதுதான் கஸ்டமர் சொல்கிறாங்க, இந்த நம்பர்லேருந்து கால் பண்ணி பார் பண்ணல, வேறு ஏதோ நம்பர்லேருந்து கால் பண்ணி பார் பண்ணியிருக்காங்க, அதுதான் எந்த நம்பருன்னு சொல்லி கேட்குறாங்க.
மேம் வேறு நம்பரில் பார், அதுதான் மேம், வேறு நம்பரில் வந்து கால் பண்ணி பார் பண்ணால் கூட எந்த நம்பரில் தான் மேம் பர்டிகுலர் பார் பண்ணணும்.
ம்
பாரிங் ஆப்ஷன் இதில் தானே அட்டாக் ஆகணும் உங்களுக்கு. புரியுதா? இப்போ இந்த நம்பர்
டீட்டெயில்ஸ் கேட்காம எப்படி நீங்கள் பார் பண்ணுவீங்க கஸ்டமரோடது?
நம்ம நம்ம சைடில் காலே வரலன்னு சொல்லிட்டு இருக்கேனே.
சார், இந்த நம்பர்லேருந்து கால் வரலங்க, அது எங்களுக்கும் தெரியும் சார்.
அது சரி, எந்த நம்பர்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க? எந்த நம்பரில் கால் பண்ணியிருக்காங்க? அதான் நம்பர் சொல்ல சொல்லுங்கள்.
ஏங்க அதுக்கு தெரியலன்னு தாங்க கஸ்டமர் வந்து ஸ்டோரில் உட்காந்துருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க.
அப்போ அப்போ மன்னிக்கணும், அப் மன்னிக்கணும் மேம்.
தெரிஞ்சால் நாங்கள் ஏன் உங்களுக்கு கால் பண்ண போகிறோம்?
நான் வந்து டீட்டெயில் செக் பண்ணுவேன், மெயில் தான் போடணும். அப்போ
நீங்கள் வே இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஹையர் அத்தன்டிகேஷனுக்கு நீங்கள் இது கால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், நாங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறோம்.
ஆஸ் ஏ ஆஸ் ஏ டிஎலாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் டீம் லீடர் மேம்.
ஓகே, உங்களுக்கு மேனேஜர் இருப்பாங்களே சார், அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் சார், கஸ்டமர் கேட்குறாங்க.
மேனேஜர்ஸ் எனக்கு வந்து மேனேஜர்ஸ் ஆப்ஷன்ஸ் இல்லை மேம். எனக்கு கால் பேக் தான் அரேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
சார் அப்போ கஸ்டமருக்கு அது யாருக்கு என்ன எதுலேருந்து கால் வந்திருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணுங்கள்.
கால் பேக் அதுதான் மேம், அதான் மேம், நான் உங்களுக்கு மெயில் தான் போடணும். மெயில் போடுறது ஆப்ஷன்ஸ் இல்லை.
ஹலோ.
Hello
Yes sir.
Sir, கேட்குதுங்களா?
சார் கேட்குதா?
ஆ கேட்குது, சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் சார்.
ஹலோ.
சார் ஆக்சுவலி வந்து நான் செக் பண்ணும்போது எனக்கு வந்து கால் வராத ஹிஸ்ட்ரி இல்லை சார் என்கிட்ட. ஓகேவா? கால் எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து இருபத்தஞ்சி ஜனவரி தான் கால் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் எதுவும் கால் ஹிஸ்ட்ரி இல்லை என்கிட்ட. ஓகேவா? ஒன்ஸ் வந்து நீங்கள் ஒரு வாட்டி மெயில் போடுங்க சார். நான் மெயில் ஐடி தரேன், நோட் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடிக்கு மெயில் போடுங்க.
இருபத்தி இருபத்தஞ்சு ஜானுக்கு அப்புறம் நான் அதை அவுட் கோயிங் பண்ணலன்னு வரீங்களா, இல்லை உங்களுக்கு பண்ணலன்னு சொல்ல வரீங்களா?
நான் இல்லை இல்லை, இங்கே கஸ்டமர் கேருக்கு பண்ணலன்னு சொல்லி காட்டுது எனக்கு.
ஓ, இருபத்தஞ்சு ஜனவரிக்கு அப்புறம் நாங்கள் எதுவும் கஸ்டமர் கேர் கால் பண்ணலை.
ஓகே,
ஓகேவா?
ஆ கஸ்டமர் கேர் கால் பண்ணல. ஆமாம் சார்.
ஓகே, தென் அப்புறம்
அதான் நீங்கள் மெயில் போடுங்க. ஒரு வாட்டி யார் பார் பண்ணி செக் பண்ணலாம் சார். தாராளமாக மெயில் போட்டு எக்ஸ்ரே பண்ணி செக் பண்ணலாம்.
அது எப்படி சார் என்னோட நம்பர் யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி பார் பண்ண முடியுமா?
அதுக்கு தான் சார் அது ஆப்ஷன் இல்லை சார். ஏன்னா வந்து உங்களோட வெரிஃபிகேஷன் ப இல்லாமல் அதான் செக்யூரிட்டி வெரிஃபிகேஷன் பண்ணாமல் பார் பண்ணவே மாட்டாங்க.
ம் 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 பார் பண்ண முடியாது. அப்போ எப்படி சார் பார் ஆச்சு?
அதுக்கு தான் அதுக்கு தான் வெயிட் பண்ணுங்க, அதை செக் பண்ணுறேன் சார். நான் செக் பண்ணிட்டு எக்ஸ்பிளைன்
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்த ஆப்ஷன்
மெயில் பண்ணுங்கள் சார். வித்தின் ஃபோர் ஹவர்ஸில் நான் கெட் பேக் பண்ணுறேன் உங்களுக்கு.
வித்தின் அந்த ஃபோர் ஹவர்ஸ் வர்ற கால்ஸ் சார்?
ஃபோர் ஹவர்ஸ் எங்கள் சைட்லேருந்து அதுதான் sir option. As soon as possible அதுதான் ஃபோர் ஹவர்ஸில்
இல்லை, அந்த ஃபோர் ஹவர்ஸ் வர்ற கால்ஸ்க்கு என்ன பதில்? நான் என்ன கேட்குறேன்னா, இது தனி நபர் ஒரு விஷயம் கிடையாது. இந்துத்துவ ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ட்ரஸ்டுடைய நம்பர். ஒன் டேக்கு மினிமம் செவன் ஹண்ட்ரட் கால்ஸ் வருது. அந்த செவன் ஹண்ட்ரட் கால்ஸ் அந்த ஃபோர் ஹவர்ஸ்க்கு எவ்வளோ வரும்? அந்த கால்ஸ்க்கு இப்போ பதில் என்ன? யாரோட அனுமதி இல்லாமல் கால் பிளாக் பண்ணியிருக்கீங்களே, அப்போ நாங்கள் யாரை போய் கேட்குறது? செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ calls. Maximum seven hundred, minimum hundred per day. நேற்று மதியத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இல்லை. இப்போ அதுக்கப்புறம் ஃபோர் ஹவர்ஸ் டைம் கேட்குறீங்க. ஃபோர் ஹவர்ஸில் முடியுமானும் தெரியாது, அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் எடுக்கணும் தெரியாது.
நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுங்க சார், நானே உங்களுக்கு கெட் பேக் பண்ணுறேன்.
நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நீங்களே எனக்கு கால் பண்ணுறீங்க.
ம்
கால் பண்ணி யார் சொல்லி பிளாக் பண்ணாங்கன்றதை எனக்கு சொல்ல போகிறீங்களா?
நான் செக் பண்ணி கண்டிப்பாக சார்.
சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் நாங்கள் பண்ண வேண்டியது எதுவுமே தேவையில்லை. ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு நீங்களே கால் பண்ணுறீங்க.
ஃபோர் ஹவர்ஸ் ஆமாம் சார், நானே பண்ணுறேன். எந்த நம்பர் கால் பண்ணால் அது மட்டும் சொல்லுங்கள்.
கால் பண்ணுங்கள், இதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine double zero three two
Nine double zero wait பண்ணுங்கள்.
nine double zero three two four five. இப்போ இந்த ஆடியோ கேட்டிங்க இல்லையா? ஸோ யாருன்னே தெரியாத ஒரு நபர் என் நம்பரை பிளாக் பண்ணுறதுக்காக என்ன மாதிரியே ஒரு ஹேக் பண்ணியோ அல்லது பேசியோ ஏதோ ஒன்று பண்ணி டோட்டல் அந்த ஏர்டெல் டீமையே ஏமாற்றிருக்கார். அவங்க என்கிட்ட சொன்ன அது வார்த்தை அதுதான். சார், நீங்கள் தான் நான் நினைச்சோம். அதுக்கப்புறம் பேசி சொன்னாங்க, நீங்கள் தான் நான் நினச்சோம், நீங்கள் சொல்லி தான் நான் பிளாக், யாரோ நம்பர் உங்கள் மிஸ் ஆகிடுச்சு, பிளாக் பண்ணிடலாம், புது சிம் வாங்கலாம், நீங்கள் நீங்கள் சொன்னதாக நாங்கள் நினச்சோன்னு பிளாக் பண்ணிட்டாங்க. அது ஒரு டூ டேஸ் நம்பர் பிளாக்கில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ என்னாச்சு தெரியுமா? வாட்ஸ்அப் பிளாக் ஆயிடுச்சு.
ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன், ஒரு வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு மொபைல் நம்பர்லேருந்து வாட்ஸ்அப்பே யூஸ் பண்ண முடியாமல் போகும் அப்படின்றத ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் இப்போ வந்துட்டுருக்கு பாருங்கள். அது சின்ன ஒரு வீடியோவாக வருது பாருங்கள், கிளிப்பு. நான் மொபைல் நம்பர் போடுறேன். மொபைல் நம்பர் போட்டு சர்ச் பண்ண உடனே அது வருது பாருங்கள். உங்களால் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியாது, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புடைய சட்டத்திட்டங்களுக்கு வந்து உட்படலை அப்படின்னு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் போட்டு கேட்டால், மெசேஜஸ் வந்து நீங்கள் தேவையில்லாமல் பண்ணியிருக்கீங்க யாருக்கோ அப்படி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. விஷயம் என்ன தெரியுமா? என் மேலே அதிகமான கம்ப்ளைண்ட் இருக்குது வாட்ஸ்அப்பில். கால் பண்ணாவோ அல்லது மெசேஜ் பண்ணாவோ ரிப்ளையே கொடுக்க மாட்டேன்றாருன்னு. அப்படி இருக்கிற நான் எப்படி தேடி போய் இன்னொருத்தருக்கு வாலண்டியராக மெசேஜ் அனுப்பிச்சிருப்பேன்? மெசேஜ் பண்ணால் கூட மூணு நாள் ஆகுது பார்க்குறதுக்கு, ரிப்ளை கொடுக்கறதுக்கு. ஏன்னா இருக்கிற ஷெடியூல் அப்படி, பிஸி ஷெடியூல் அப்படி. ஸோ இந்த மெசேஜ் எல்லாருக்கும் சொல்லணும். ஏன் சொல்லணும்னா, பார்த்தீங்களா குருஜி அஞ்சு நாளாச்சு மெசேஜ் பண்ணினா எங்களுக்கு பண்ணாமல் இருக்கார். என்னுடைய சிஷ்யர்கள், என்னை தேடி வந்திருக்கக்கூடிய அகத்தியர் இறைவனடி சேவகர்கள் எல்லோருக்கும் இந்த மாதிரி வாட்ஸ்அப் பிளாக் ஆகிருக்கு, என்னால் இப்போதைக்கு மெசேஜ் பண்ண முடியாத வாட்ஸ்அப்பில் யாராவது வாட்ஸ்அப்பில் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு பாருங்கள், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது கையில் வச்சுருக்கேன், கூடி சீக்கிரத்தை அதை ரிகவர் பண்ணிடுவோம். அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்குது. அதில் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கிறவங்க, பூஜை பூஜை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இந்த நம்பருக்கு வாங்க, இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது ஒரு இன்டிமேஷன், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா நாலு நாளாக வாட்ஸ்அப்பில் வராமல் இருக்கேன், யாருக்கும் எந்த பதிலும் கொடுக்காமல் இருக்கேன். இந்த குரூப்பில் இருக்க எந்த குரூப்புமே என்கிட்ட இல்லை. ஏன்னா இப்போ அந்த பிளாக் ஆனவுடனே எந்த நம்ம அகத்தியர் ஆன்மீக சங்க குரூப் எதுவுமே என்கிட்ட இல்லை. இந்த விஷயம் நடந்திருக்குது, இது நமக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்ற சதி அப்படின்றது நல்லாவே தெரியுது. அந்த சதி எங்கேருந்து நடக்குது அப்படின்றது எப்படி சின்ன இடத்துலேருந்து இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது பெரிய விஷயங்கள், இது எல்லாமே ரொம்ப பெரிய விஷயங்கள். டெக்னிக்காக ஒரு ஹேக் பண்ணி பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய விஷயங்கள் நடக்குது. ஸோ பெரிய இடத்துலேருந்து தான் நடந்துகிட்ருக்குது. இருந்தாலும் போராடுவோம், போராடி நான் அதை மீட்டெடுப்பேன். அது வரைக்கும் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுறவங்க இப்போ இந்த நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.